கணவரோட சிகிச்சைக்கு உதவ வந்த பக்கத்து வீட்டுக்காரர் கூட பாசமா பழகியிருக்காங்க இங்க ஒரு மனைவி. அதுவே கள்ளக்காதலா பரிணமிச்சதால பரிதாபமா பறிப்போயிருக்கு ஒரு உயிர்.
தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அடுத்த பனையப்பட்டி கிராமத்தில் உள்ள இந்த வெள்ளை நிற வீடு அன்று கிரைம் ஸ்பாட்டாக மாறியிருந்தது. யாரும் இல்லாத நேரத்தில் வீட்டில் இருந்த பெண்ணை கழுத்தறுத்து போட்டுவிட்டு தப்பி ஓடியிருக்கிறான் ஒரு கொலைகாரன். பாழடைந்த கிணற்றுக்குள் பளபளக்கும் இந்த கத்திதான் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதம். நடந்த கொடூரத்தின் பின்னணியை அறிய செய்தியாளர் முப்புடாதியுடன் களத்தில் இறங்கினோம். கொல்லப்பட்டவர் இதே ஊரைச் சேர்ந்த உமா. 41 வயதான இவருக்கு பரமசிவன் என்பவரோடு கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாகி 2 ஆண் பிள்ளைகள் உள்ளனர். பரமசிவன் பாவூர் சத்திரத்தில் கடையம் சாலையில் சலூன் கடை வைத்து நடத்தி வருகிறார். உமா வீட்டிலேயே பீடி சுற்றும் தொழில் செய்து வந்துள்ளார். சம்பவத்தன்று காலை பரமசிவன் டீ கடைக்கு சென்றிருக்கிறார். மகன்களும் மாடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்க உமா மட்டும் வீட்டில் தனிமையில் இருந்துள்ளார். டீ கடைக்கு சென்ற பரமசிவன் திரும்பி வரும்போது வீட்டிற்குள் இருந்து ஒருவர் கத்தியோடு வெளியே ஓடியிருக்கிறார். பதறி அடித்துக்கொண்டு உள்ளே சென்ற பரமசிவனுக்கு காத்திருந்தது பெரும் அதிர்ச்சி. வீட்டினுள் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்திருக்கிறார் உமா. உடனே போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உமாவின் சடலத்தை மீட்டு உடற்கூராய்விற்காக அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். உமாவை கொன்றுவிட்டு தப்பிச் சென்றவர் யார் என்பது பரமசிவனுக்கு நன்றாக தெரியும். இத்தனை ஆண்டுகளாக பக்கத்து வீட்டில் வசித்து வந்தவரை எப்படி தெரியாமல் போகும்? ஆம், உமாவை கொன்றது பக்கத்து வீட்டில் வசித்து வந்த மணிக்குமார். 44 வயதான இவருக்கு திருமணமாகி பிள்ளைகள் உள்ளனர். மணிக்குமார் மாட்டுத்தோல் மற்றும் ஆட்டுத்தோல் பதப்படுத்தி வெளிநாட்டிற்கு அனுப்பும் தொழில் செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் பரமசிவன் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அப்போது அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றது முதல் வீட்டிற்கு தேவையான உதவிகளை செய்தது எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரரான இந்த மணிக்குமார் தான்.
உதவிக்காக அடிக்கடி பரமசிவனின் வீட்டிற்கு சென்ற மணிக்குமாருக்கு உமாவோடு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறி உள்ளது. இதனால் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து ஒன்றாக இருந்துள்ளனர். இந்த விஷயம் அக்கம்பக்கத்தில் அரசல் புரசலாக பேசப்பட்ட நிலையில் மணிக்குமாருடனான உறவை முறித்துக் கொள்ளும்படி கண்டித்திருக்கிறார் பரமசிவன். ஆனாலும் இருவரும் கேட்கவில்லை. தொடர்ந்து உல்லாசமாக இருந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் மனம் வருந்திய உமா தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவமானம் ஏற்படக்கூடாதென மணிக்குமாருடன் பேசுவதை தவிர்த்துள்ளார். ஆனால் மணிக்குமார் விடாமல் போன் செய்து டார்ச்சர் கொடுத்திருக்கிறார். இதனால் மணிக்குமாரின் செல் நம்பரை உமா பிளாக் லிஸ்டில் போட்டுள்ளார். இது மணிக்குமாருக்கு ஆத்திரத்தை கிளப்ப சம்பவத்தன்று உமாவின் இளைய மகன் செல்போனுக்கு போன் செய்து உமாவிடம் பேச முயன்றுள்ளார். அப்போது என் கூட ஏன் பேச மாட்ற, என் போனை எடு, நாம சந்தோஷமா இருக்கலாம், பேசலனா உன்னை கொன்றுவேன் என கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறார் மணிக்குமார். கணவன் பரமசிவன் வந்தவுடன் நடந்ததை கூறி அழுதிருக்கிறார் உமா. மறுநாள் காவல் நிலையத்திற்கு சென்று மணிக்குமாரின் டார்ச்சர் குறித்து புகார் அளிக்கலாம் என முடிவெடுத்துள்ளனர். ஆனால் விடிந்ததும் விடியாததுமாய் வீட்டில் யாரும் இல்லாததை நோட்டமிட்டு வீடு புகுந்து படுக்கையில் உறங்கிக் கொண்டிருந்த உமாவை கழுத்தறுத்து கொன்றுவிட்டு தப்பி ஓடியிருக்கிறார் மணிக்குமார். இந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் மணிக்குமாரை வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் அவர் கொலைக்கு பயன்படுத்திய கத்தியையும் கிணற்றில் இருந்து மீட்டுள்ளனர். தகாத உறவு என்றும் தவறான பாதைக்கு வழிவகுக்கும் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சான்று.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம்.
பிச்சை கேட்கல நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.